Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜியோட தங்க நகை மொத்தத்தையுமே பழனி கொண்டு போய் அவங்க அண்ணனுங்க வீட்டில் கொடுத்துட்டு வந்துடுறாரு. இங்கே பழனி சொல்கிறாரு, நீங்கள் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை. என்னதான் ராஜி அவளுக்கு நான் பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டாலும் இப்படியா கொடுத்த நகையை கேட்டு பிரச்சனை பண்ணி வாங்குறது? நம்ம குடும்பத்துக்குன்னு சொத்து பணம் வசதி வாய்ப்புன்னு நிறைய இருந்தாலும் இப்படி தான் பொண்ணுக்குன்னு ஆசைப்பட்டு கொடுத்த நகையெல்லாம் வாங்குறது பெரிய தப்பு. நீங்கள்லாம் என்னைக்கு தான் திருந்த போகிறீங்களோ? உங்ககிட்ட பேசி புரிய வைக்கிறதுக்கு நான் என் வேலையை பார்த்துட்டு போயிருந்தா கூட ஏதோ நல்லா இருந்திருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு நகையை கொடுத்துட்டு அங்கேருந்து வந்துடுறாரு. இங்கே வீட்டில் இருக்க பாண்டியன், என்ன பழனி நகையெல்லாம் கொண்டு போய் கொடுத்தாச்சுல்ல, இனி ராஜிக்கிட்ட நகை இருக்குது அது இதுன்னு உங்கள் அண்ணனுங்க ஏதாவது பிரச்சனைக்கு வந்தாங்கன்னா இந்த தடவை நான் என்னவோ அமைதியாக இருந்துட்டேன், ஆனால் இனிமேல் அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்க எதுவும் பேசுனாங்க இல்லை பிரச்சனை பண்ணாங்கன்னா அப்புறம் என்ன மாதிரி கோவப்படுற ஒருத்தரை அவங்களால பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிகிட்டு இருக்கு. அதுக்கு கோமதியும், இனி பிரச்சனைக்கு வந்தாங்கன்னா நானே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேங்க. அவங்க பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து இப்போ வரைக்கும் எனக்கு ஒழுங்காக தூக்கம் வர மாட்டேங்குது. என் அண்ணன்களா இப்படி மாறிட்டாங்க, இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆமாம் பழனி, நீ கடைக்கு கிளம்பு, இங்கேயே இவ்வளோ நேரம் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்ல, சரி மச்சான் நீங்கள் எல்லாரும் சொன்னீங்களேன்னு தான் இந்த நகையை கொடுக்கறதுக்காக போனேன், நான் கடைக்கு கிளம்புறேன், வேறு எதுவும் அவங்கக்கிட்ட நான் பேச்சுவார்த்தை பெருசாக வச்சுக்கல, ராஜியை பற்றி சொல்லிட்டு நடந்த உண்மையை சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு இங்கே எல்லா உண்மையும் சொல்லிட்டு இங்கே பழனி வந்து கடைக்கு கிளம்பிடுறாரு. இங்கே தங்கமயில் மெதுவாக பாண்டியன்கிட்ட என்னுடைய நகையை மட்டும் நானே வச்சுக்கிறேன்னு பேசாமல் கேட்க வேண்டியதான். ஏன்னா என்னுடைய நகை என்கிட்ட இருந்தால் தான் அம்மா கிட்ட கொடுத்து அனுப்ப முடியும். மறுபடியும் லாக்கரில் கொண்டு போய் வச்சுட்டாங்கன்னா அப்புறம் நகையும் நம்மக்கிட்ட வராது. அம்மா சொன்ன மாதிரி அந்த நம்ம கவரிங் நகையை அம்மா கிட்ட கொடுக்க முடியாமல் போயிருமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு பாண்டியன் கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க மயில். இங்கே மயில் உடனே பாண்டியன் கிட்ட, மாமா இப்போ ராஜியோட நகையை கொடுத்தாச்சு, அப்போ எங்கள் நகையெல்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இழுக்கிறாங்க. உடனே பாண்டியன், சொல்லுப்பா மயில், உங்கள் நகையெல்லாம் கொண்டு போய் மறுபடியும் லாக்கரில் வைக்க வேண்டியதான். யாருடைய நகை எதுன்னு கோமதி ஒழுங்கா தெரியல, அதனால தான் மொத்த நகையும் கொண்டு வந்துட்டா. வீட்டில் வைக்கிறதும் சரியில்லைப்பா, அதனால பேசாமல் இதெல்லாம் கொண்டு போய் லாக்கரில் மறுபடியும் வச்சிட வேண்டியதான்ப்பா, இதில் என்னப்பா சந்தேகம் அப்படின்னு கேட்க, அது இல்லை மாமா, என் நகையெல்லாம் நான் ஒழுங்காக போடவும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா எனக்குன்னு ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்த நகை அது பாட்டுக்கு லாக்கரில் இருந்தால் என்ன மாமா பிரயோஜனம்? ஏதோ போயிட்டு வர இடத்துக்கோ இல்லை ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போனால் இந்த நகையை போட்டுக்கலாமேன்னு ஆசைப்படுற மாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்குடனே பாண்டியனும், நீ சொல்கிறதும் நல்லா தான்ப்பா இருக்குது, ஆனால் ஏற்கனவே உனக்கு தான் தெரியுமே ஒரு முறை என்ன ஆச்சுன்னுட்டு, அதனால தான் நகையை வீட்டில் வைக்கவே கொஞ்சம் பயமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது, அதனால தான்ப்பா மயில் இந்த நகையை பேசாமல் லாக்கரில் கொண்டு போய் வச்சிடலான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் தங்கமயிலும், மாமா அப்போ பேசாமல் இந்த நகையை எங்கள் அம்மா கிட்ட கொடுத்து வைக்கட்டுமா? ஏன்னா எங்கள் அம்மா வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க எப்பயுமே வீட்டில் இருப்பாங்க, பத்திரமா நகையெல்லாம் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சி நகை, என் அம்மாவோட நகைன்னு எல்லாமே எங்கள் வீட்டில் தான் இருக்கு மாமா. நம்ம வீட்டில் நகையை வைக்க நீங்கள் பயந்தீங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட கொடுத்து வச்சேன்னா எனக்கு தேவைப்படுற சமயம் அப்பப்போ அதை வாங்கி போட்டுப்பேன்ல மாமா. அதுவும் லாக்கரில் இருந்தால் அடிக்கடி அம்புட்டு தூரம் போய் லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு வர்றது எங்களுக்கு என்னவோ கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் போனால் எல்லாரோட நகையும் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது, அதுக்கு தான் மாமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். அதுக்கு பாண்டியனும், நீ சொல்கிறதும் சரியாதான்ப்பா இருக்குது, ஆனாலும் உங்கள் அம்மா கிட்ட கொடுத்து வச்சா எங்களை பற்றி என்ன நினைப்பாங்க?
இந்த வீட்டில் அப்போ நகையெல்லாம் வைக்கிறது சேஃப் இல்லையா அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா? என்ன கோமதி, தங்கமயில் சொல்கிறது என்ன சரியாவா இருக்குது அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். அதுக்குடனே கோமதியும் ஆமாங்க, அங்கே இங்கன்னு நகையெல்லாம் கொடுத்து வைக்க வேண்டாம் மயிலு, அதான் பீரோ சாவியை நான் பத்திரமா வச்சுருக்கேன்ல, அப்படி உனக்கு எந்தெந்த நகையெல்லாம் வேணுமோ அதை மட்டும் நீ எடுத்து என்கிட்ட கொடு, நான் வச்சுக்கிறேன், மீதி நகை எல்லாத்தையுமே லாக்கரில் கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே தங்கமயில் யோசிக்கிறாங்க, நாம் என்னதான் சொல்லி நகையை நம்ம கூடயே வச்சுக்கலாம், அம்மா கிட்ட இந்த கவரிங் நகையெல்லாம் கொடுத்துடலான்னு பார்த்தாலும் இங்கே கோமதியத்தையும் விட மாட்டேங்கிறாங்க, பாண்டியன் மாமாவும் விட மாட்டேங்கிறாங்களே, நாம் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு மேலேயும் அம்மா வந்து பேசினா மட்டும்தான் இந்த கவரிங் நகையை அம்மாக்கிட்டே கொடுத்து அனுப்ப முடியும் அப்படின்னு யோசித்த தங்கமயில், சரி மாமா, இவங்க லாக்கரில் கொண்டு போய் வைக்கிற வரைக்குமாவது இந்த நகை என்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே கோமதியும் ஆமாங்க, இந்த மயிலுக்கும் இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, அவளுக்கும் நகையெல்லாம் போட்டுக்கணும்னு ஆசையாக இருக்காதா? அது மட்டும் இல்லாமல் இப்போ வெளியூர் போயிட்டு வந்திருக்காங்க, இதை தவிர்த்து அவங்க வெளியிலன்னு எங்கேயும் போகிறது இல்லைல்ல, அதான் மயில் இப்படி பேசுகிறா போல், அவளுக்கு வேணும்னா அவளை நகையை அவளே வச்சுக்கிட்டோங்க, மற்றபடி என் நகை இங்கே மீனாவோட நகை மற்ற நகை எல்லாத்தையுமே கொண்டு போய் லாக்கர்லேயே வச்சிடலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, இப்போதைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக ராஜியோட நகையை கொடுத்தாச்சு, மற்ற நகை லாக்கருக்கு போகிற வரைக்கும் நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும் கோமதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கடைக்கு கிளம்புறாரு. இங்கே வேலைக்கு போன சரவணன் தன்னுடைய தம்பிங்களை பற்றியே யோசனை பண்ணிகிட்ருக்காரு. நான் வெளியூருக்கு போய் எனக்கு பணம் இல்லைன்னு நினச்சப்பெல்லாம் என் தம்பிங்க எங்கேருந்து பணத்தை வாங்கினாங்க, எப்படி அரேஞ்ச் பண்ணாங்கன்னு தெரியல. ஏதோ நான் கஷ்டப்படக்கூடாது, நான் நல்லபடியாக அங்கே இருந்துட்டு வரணுன்றதுக்காக, அங்கே தங்கிட்டு வரணுன்றதுக்காக பணத்தை உடனே போட்டு விட்டாங்க. ஆனால் அந்த கடனெல்லாம் அவங்க தானே அடைக்கணும். எப்படியும் அப்பா கிட்டே கேட்டு வாங்கியிருக்க மாட்டாங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. எப்படியும் இந்த கதிர் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயோ இல்லை வெளியில் யார்கிட்டயோ கடனை தான் வாங்கியிருப்பான். அதனால் அந்த 21,000 ரூபா பணத்தையும் நம்ம தம்பிங்க கிட்ட கொடுத்தே ஆகணும். நமக்காக அந்த கடனெல்லாம் இன்னும் கதிர் அடைக்கணும்னா அவன் மறுபடியும் நிறைய வேலைக்கு போகணும்னு யோசனை பண்ணிட்டு இருப்பான். ஏற்கனவே அப்பாவுக்கு வேற கதிர் பணம் கொடுக்கணும், ராஜியோட படிப்பு செலவுக்கு வேற அவன் அங்கே இங்கேன்னு நிறைய வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். ஒழுங்காக படிக்கிறது வேற இல்லை. நமக்கு கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்தாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணுறாரு சரவணன். அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு சம்பளமும் போடலை, பணத்தை எப்படி திருப்பி தரது, பணத்தை எப்படியாவது நான் அரேஞ்ச் பண்ணணுமே, எனக்காக என் தம்பி உதவுனப்ப அவனுக்கு அந்த பணத்தை திருப்பி தர்றது தானே சரியான ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு சரவணன். அதே யோசனையோட தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு யார்கிட்டயாவது பணத்தை பேசாமல் கடனை வாங்கலாமா, இங்கே கதிர்க்கு அந்த பணத்தை திருப்பி தரணுமே, பாவம் கதிர் என்னை விட சின்னவன், அவன் படிப்பையும் பார்த்துக்கிட்டு பார்ட் டைம் வேலைக்கும் போய் சம்பாதிச்சுட்டு இருக்கான், அதில் நமக்கு வேற கடன் வாங்கி வேற கொடுத்துருக்கான், அதனால பணத்தை எப்படியாவது நாமளும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்னு யோசிக்க வீட்டுக்கு போன சரவணன் இந்த விஷயத்த மயிலுக்கிட்ட சொல்கிறாரு. இங்கே மயிலு, என்ன மாமா நீங்கள், நாம் என்ன கண்டிப்பாக இந்த பணம் வேணும், நீங்கள் அனுப்புகிற பணத்தில் அந்த பெரிய ஹோட்டலில் தங்கியே ஆகணும்னு உங்கள் தம்பிங்க கிட்ட சொன்னோமா என்ன, அப்படியெல்லாம் இல்லைல்ல, இப்படி ஒரு விஷயம் நடந்து போச்சு, என்ன பண்ணுறதுன்னு கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணீங்க. ஆனால் கதிர் தம்பி என்னவோ 2 மணி நேரத்தில் பணத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பி வச்சுட்டாரு. நாம் ஒன்றும் பணத்தை கேட்கலையே பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் மாமா வெளியூருக்கு போய் நிறைய செலவு பண்ணிட்டு வந்திருக்கோம். அப்புறம் எப்படி பணத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க? இன்னும் உங்களுக்கு சம்பளமும் தரலை. அப்படி சம்பளம் கொடுத்தாலும் மொத்த பணத்தையும் நீங்கள் பாண்டியன் மாமா கிட்ட கொடுத்தாகணுமே. அப்படி தரலன்னா மாமா கேள்வி கேட்பாங்க. இப்போ என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க மயிலு. அதுக்கு சரவணன், அதான் மயிலு ஒன்றுமே புரியல. என் தம்பிங்கெல்லாம் எனக்காக உதவி செய்கிறதுக்காக கடன் வாங்கியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டு ரொம்பவே மனசு ஒரு மாதிரி இருக்குது. நம்ம வெளியூர் போயிட்டு வந்துட்டோம் சந்தோஷமாக. ஆனால் வீட்டில் பார்த்தியா அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த ஒரு பிரச்சனையும் பெருசாயிடக்கூடாதுல்ல. நமக்காக தம்பி பணம் வாங்கி கொடுத்துருக்கான்னா அதை கொடுக்கறது தானே முறை. அதனால் என்ன செய்யன்னு யோசிக்கிறேன். பேசாமல் வெளியில் கடன் வாங்கலாமான்னு பார்க்குறேன் மயிலு அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மயிலு, என்னம்மாம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க? கடன் வாங்கினா யார் அந்த பணத்தை கெட்டுறது? மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுக்க எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு மயிலு சொல்கிறாங்க. அதுக்குடனே சரவணன், நீ என்னவோ நிறையா கடன் வாங்கி வச்ச மாதிரியும் மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுக்க கஷ்டப்பட்ட குடும்பத்துலேருந்து வந்த மாதிரில பேசுகிற. ஆமாம், உன் அம்மாவும் அப்பாவும் நிறைய கடன் வாங்கி வச்சுருக்காங்களா, அதான் இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கோ அப்படின்னு கேட்குறாரு சரவணன். அதுக்குடனே மயிலு, எங்கள் அப்பா தான் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு, அப்படியே கடன் வாங்கினாலும் அவங்களாம் சரியாக கட்டிடுவாங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் ஒரு நிதர்சன உண்மையே சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன என்ன கேள்வி கேட்டுட்ருக்கீங்க? அதெல்லாம் கடன் வாங்க வேண்டாம் மாமா. கடன் வாங்கினா அதுவும் ஒரு பிரச்சனையாக வரும். பாண்டியன் மாமா கேள்வி கேட்பாங்க, நீ இப்படி கடன் வாங்கியிருக்கியே, யாருக்கு இந்த பணத்தை கொடுத்த, எதுக்காக கடன் வாங்கினேன்னு கேட்டால் என்ன சொல்வீங்க? என்ன விஷயம் நம்ம செஞ்சாலும் பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சே ஆகணும், உண்மையை சொல்லி தானே ஆகணும். அதனால அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே தங்கமயில் ரொம்ப சந்தோஷமாக வீட்டில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் சரவணன் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது, மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ராஜியோட நகை எல்லாத்தையுமே அவங்க அப்பா அம்மா கிட்டேயே இங்கே பழனி சித்தப்பா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாரு. இனி அவங்க வீட்டிலேருந்து எந்த பிரச்சனையும் வராது. எனக்கு எம்புட்டு கோவம் வந்தது தெரியுமா? பழனி சித்தப்பா கூட நானும் போய் ராஜியோட அப்பாவையும் சித்தப்பாவையும் 4 கேள்வி கேட்டுட்டு வரணும்னு எவ்வளவோ முயற்சி செஞ்சேன். ஆனால் கோமதி அத்தை தான் நீ போக வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நீயாவது என் பேச்சை கேளு, இந்த ராஜியும் மீனாவும் தான் என் பேச்சை கேட்காம பிரச்சனையை இழுத்து விட்டுட்டாங்க. நீ கொஞ்சம் அமைதியாக பொறுமையாயிரு, நீ போய் பேசினா பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. அதனால தான் நான் போகலை. அப்படி இல்லைன்னா பாண்டியன் மாமாவை எல்லாரும் முன்னாடியும் தலகுனியை வச்சு அவமானப்படுத்தின ராஜியோட அப்பாவையும் சித்தப்பாவையும் நான் சும்மாவே விட்டுருக்க மாட்டேன் தெரியுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க இங்கே மயிலை நினச்சி ரொம்பவே பெருமைப்படுறாரு சரவணன். பரவாயில்ல, நம்ம குடும்பத்து மேலே மயிலுக்கு எவ்வளோ ஒரு அக்கறை இருக்குது. நம்ம அப்பாவுக்காக இங்கே ராஜியோட அப்பா சித்தப்பாவையே போய் உண்டு இல்லைன்னு பண்ணணும்லாம் சொல்லிட்டு இருக்காளே மயிலு அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்புறம் இங்கே சரவணன் கேட்குறாரு, ஆமா மயிலு, உன்னுடைய நகையெல்லாம் லாக்கரில் தான் இருக்கா, இல்லை எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்க, இல்லை மாமா, யாருடைய நகை என்னன்னு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ராஜி அவளோட நகையெல்லாம் கொடுக்கணுமா, அதான் அத்தை எல்லாரோட நகையவும் கொண்டு வந்தாங்க. நாங்கள் எங்கெங்க நகையை எடுத்துக்கிட்டோம், ராஜியும் அவ நகையை எடுத்ததால் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க பழனி சித்தப்பான்னு சொல்ல, அப்படியா, அப்போ உன் நகையெல்லாம் இப்போ வீட்டில் தான் இருக்கான்னு கேட்க, ஆமாங்க, வீட்டில் தான் வச்சுருக்கேன். இங்கே லாக்கரில் மறுபடியும் கொடுத்தப்ப எனக்கு இஷ்டமே இல்லைங்க. இந்த நகையை பேசாமல் பத்திரமா எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் கொடுத்துடலாமாங்க? நீங்களாவது இந்த விஷயத்த பாண்டியன் மாமாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் சொல்லி புரிய வைக்கிறீங்களா? இந்த நகை பத்திரமா எங்கள் அம்மா கிட்டே இருந்தால் அப்பப்போ வேணுன்றப்ப நான் போய் வாங்கி போட்டுப்பேன்ல. நம்ம வீட்டில் வைக்கிறது சேஃபே இல்லைன்னு பாண்டியன் மாமாவும் கோமதி அத்தையும் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மயில். அதுக்குடனே சரவணன், இதில் நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை மயில். எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதன்படியே நீ செஞ்சிரு. ஏன்னா லாக்கரில் வைக்கணும்னு சொன்னால் உன் நகை எல்லாத்தையும் மறுபடியும் லாக்கரில் வைக்க கொடுத்து அனுப்பிடு, அவ்வளவுதானே, இதில் பேச என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. எல்லாரும் வேலை முடிச்சு வந்ததுக்கப்புறமா ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட, இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்குது, என்ன கோமதி நீ தான் சமைச்சியா அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே இங்கே மயில், இல்லை மாமா, ஊர்லேருந்து வந்து உங்கள் எல்லாருக்கும் நல்லா ருசியான சாப்பாடு சமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். இத்தனை நாள் அத்தை தானே சமைச்சு கொடுத்துருப்பாங்க, எப்படியும் மீனாவும் ராஜுவும் வேலை பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தெரியும், அதனால தான் நானே சமைச்சேன் மாமா, நல்லா இருக்குங்களா அப்படின்னு கேட்ட உடனே இங்கே பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, என்னப்பா மயில், நீ சமைக்கிற சாப்பாடு ருசியாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும்னு இங்கே எல்லாத்துக்குமே தெரியுமே. அப்படி இருக்கும்போது இப்படி சாப்பிட்டு 3 நாள் ஆச்சுப்பா, உன் அத்தை சமைச்சதையே சமைச்சு கொடுத்துட்டு இருந்தா, ஆனால் நீ வந்ததுக்கு அப்புறமா தான் இப்படி விதவிதமாக சமைச்சு கொடுத்துருக்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குப்பா அப்படின்னு பாராட்டி பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் சரவணன் மட்டும் எதை பற்றியோ யோசனை பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா தன்னுடைய தம்பிங்களுக்கு பணத்தை திருப்பி தரணும், யார்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாதுன்னு வேற மயில் சொல்லிட்டா, அப்புறம் எப்படி தரது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க. இதை பார்த்த மயில், என்ன மாமா நீங்கள் சரியாக சாப்பிட மாட்டேங்கிறீங்க, நான் சமைச்சு கொடுக்குறது உங்களுக்கு பிடிக்கலையா மாமா அப்படின்னு கேட்க, அது எப்படி மயில், நீ சமைச்சு தந்து நான் சாப்பிடாம இருப்பேனா, நல்லா தான் இருக்குது, ஆனால் அந்த பண விஷயந்தான் மயில் கொஞ்சம் யோசனையாகவே இருக்குன்னு சொல்ல, மாமாக்கு கேட்டால் பெரிய பிரச்சனை ஆயிரும், கொஞ்சம் அமைதியாக சாப்பிட்டுட்டு ஒழுங்காக வந்து படுத்து தூங்குற வழியை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சரவணன் கதிர்கிட்ட பேசுறதுக்காக போகிறாரு. டே கதிர், இப்பயாவது உண்மையை சொல்லுங்க, எனக்கு பணத்தை அனுப்பி விட்டீங்கல்ல, எப்படி அந்த பணம் கிடச்சிது? அப்பா கிட்டேயும் வாங்கலை, வெளியில் கடனாக வாங்கியிருந்தா சொல்லுங்கடா, நான் எப்படியாவது அந்த பணத்தை திருப்பி தரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், எனக்காக நீங்கள் ஏன்டா கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ ஏன் ராஜிக்காக பார்ட் டைம் வேலையை பார்த்து வீட்டுக்கு அப்பாவுக்கும் பணம் கொடுத்துக்கிட்டு ராஜிக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் நீ சம்பாதிக்கிற பணத்தில் தான் படிச்சுட்டு இருக்கீங்க, இதில் நான் வேற உங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சரவணன் பேசிகிட்டு இருக்கும்போது இதை கேட்ட கதிராக இருக்கட்டும் செந்திலா இருக்கட்டும், நீ ஏன் அதை பற்றி கவலைப்பட்டுருக்க, பிரச்சனைன்னு வந்தால் சமாளிச்சுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் நீயும் அண்ணியும் வெளியூர் போகணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு தானே இங்கே கதிர் ஆசைப்பட்டு பணத்தெல்லாம் அனுப்பி வச்சிருக்கான், மறுபடியும் பணத்தை பற்றிலாம் பேசாதனே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு சரவணன், அது இல்லடா கதிர், நீ கடன் வாங்கியிருக்கன்ற விஷயம் அப்பாவுக்கு தெரிய வந்துச்சுன்னு வையி, இல்லை நீ கடன் வாங்கினா யாராவது வந்து அப்பா கிட்ட சொல்லிட்டாங்கன்னா உனக்கு தானே பெரிய பிரச்சனையாகும், இல்லை கடையிலேருந்து பணத்தை ஏதாவது எடுத்தீங்களாடா, அப்பாவுக்கு தெரியாமல் ஏதாவது பணத்தை எதுவும் எடுத்துட்டீங்களா, அதான் நீங்கள் பேசாமல் அமைதியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் நீ ஏன் கவலைப்பட்டுட்ருக்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சரவணன், நான் உங்களோட அண்ணன், எனக்காக நீ உதவி செய்யும் போது உனக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு ஒரு அண்ணனாக இருந்து எனக்கு யோசனை இருக்காதா, அதனால் நான் எப்படியாவது பணத்தை அரேஞ்ச் பண்ணி தரேன், கண்டிப்பாக நீ வாங்கிக்கணும், யார்கிட்ட பணத்தை கடனாக வாங்கினியோ இல்லை எங்கேருந்து எடுத்தியோ எனக்கு தெரியாது, அந்த பணத்தை அப்படியே நீ வைக்கிறது தான் நல்லது, இல்லை பணத்தை கொடுக்கறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு செந்திலும், சரிண்ணே நீ இவ்வளோ சொல்கிற, நீ பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொடு, அதுவும் நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே கதிரை பார்க்குறாரு. டே கதிர், ஏற்கனவே அப்பா கிட்டேருந்து பணத்தை வந்து எடுத்திருக்கோம், அதுவும் அப்பாவுக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. என்னைக்கு கடை கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறாரோ அன்னைக்கு எல்லாரும் வசமாக மாட்டிப்போம். அண்ணன் தான் பணத்தை திருப்பி தரதா சொல்லுதுல, தரட்டும், அப்படியே அப்பா அந்த கணக்கில் நானே வச்சிடுறேன் கடையில், அப்போனா அப்பாவுக்கும் தெரியாது, இந்த பிரச்சனையும் பெருசாகாது அப்படின்னு சொல்ல உடனே கதிர், சரிண்ணே நீ இம்பிட்டு சொல்லும்போது நான் வேண்டான்னு சொல்ல முடியாதுல்ல, நீ கொடு, நான் வாங்கின இடத்துலயே வச்சு கொடுத்துட்றேன் இந்த கடனெல்லாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே சரவணனுக்கு இப்போ கதிர் ஓகேன்னு சொல்லிட்டாரு, பணத்தை திருப்பி கொடுத்தா வாங்கிப்பேன்னு கதிர் சொல்லிட்டான். ஆனால் நம்ம பணத்தை அரேஞ்ச் பண்ணுமே அப்படின்னு யோசிச்ச சரவணன் அங்கே ரூமுக்கு போக ரூமில் இருக்க எல்லா நகையவும் எடுத்து தங்கமயில் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா நகையுமே அப்படியே இருக்குது. ஆனால் இந்த காசி மாலை மட்டும் கருத்து போச்சு. நல்ல வேளை அரசி மட்டும் இந்த நகையை வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சு வாங்கி போட்டிருந்தா எல்லாருக்குமே இது தெரிய வந்திருக்கும். எப்படியோ சமாளிச்சிட்டோம், நகையவும் நம்ம ரூமுக்கு பத்திரமா எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நகையாக பார்த்துட்டு இருக்காங்க. நாம் காசி மாலை கருத்து போச்சுன்னு பார்த்தோம், வேற எந்த நகையும் கருத்து போகலையே அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கையில் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்க அந்த சமயம் இங்கே ரூமுக்கு சரவணன் போக, என்ன மயிலு படுத்து தூங்காம நீ என்ன இந்த உன்னுடைய நகையெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கியே, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை மாமா, எல்லா நகையும் கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு, ரொம்ப நாள் ஆச்சுல அம்மா வாங்கி கொடுத்த நகையை பார்க்கறதுக்கு, அதான் மாமா எடுத்து பார்த்துட்ருக்கேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல சரவணன் அந்த நகை எல்லாத்தையுமே பார்க்குறாரு. இங்கே காசி மாலை கருத்து போயிருக்கு, இதை சரவணன் எடுத்து பாத்திரக்கூடாது அப்படின்ற பயத்தில் எல்லாத்தையுமே பாக்ஸ்குள்ளே வச்சு உள்ளே வச்சிடணும் அப்படின்னு நினச்ச மயில் ஒவ்வொன்றா எடுத்து ரொம்ப வேகமாக வச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் சரவணனுக்கு ஒரு யோசனை வருது. மயிலுக்கிட்ட தான் இம்புட்டு நகை இருக்கே, ஏன் ஒரு நகையை எடுத்துகிட்டு போய் அடகு வச்சு இந்த 21,000 ரூபா பணத்தை வாங்கி கதிர்கிட்ட கொடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியதான். ஆனால் மயிலுக்கிட்ட நகையை கேட்கறதுக்கும் ஒரு மாதிரி இருக்குது, கேட்டால் மயிலும் தரமாட்டேன்னு சொல்லிட்டா ரொம்ப அசிங்கமாக போயிருமே, என்ன செய்ய அப்படின்னு யோசிக்கிறாரு சரவணன். அது மட்டும் இல்லாமல் மயிலுக்கு தெரியாமல் இந்த பாக்ஸில் இருக்க ஒரு செயினை மட்டும் கொண்டு போய் அடகு வைப்போம், அதுக்கப்புறமா நம்ம சம்பள பணம் வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை அப்பா கிட்ட சொல்லி எப்படியாவது நகையை திருப்பிட வேண்டிதான், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையாவது கடனை வாங்கி நகையை திருப்பிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைக்கு மயிலுக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் நாம் யாருக்கும் தெரியாமல் இந்த நகையை கொண்டு போய் அடகு வைக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துடுறாரு சரவணன். இங்கே அடுத்த நாள் காலையில் இங்கே கோமதி மயிலை கூப்பிட்டு, மயிலு எனக்கு கொஞ்சம் உதவி செய்ய கிச்சனுக்கு வரியா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அத்தை நீங்கள் அமைதியாக இருங்க அத்தை, வீட்டு வேலை எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் என்னை கிச்சனுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறீங்க. எத்தனை நாள் தான் நான் இப்படி துணியை மடிக்கிறதும் இல்லை வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் அமைதியாக இருக்க முடியும்? நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் வெளியூர் போனப்போ எல்லா வேலையும் நீங்கள் தானே செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை அங்கேருந்து அனுப்பிட்டு கிச்சனில் போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே ரூமில் தன்னுடைய வேலைக்காக ரெடி ஆயிட்டு இருந்த சரவணனும் யாருக்குமே தெரியாமல் மயிலு பாக்ஸில் இருந்த அங்கே ஒரு செயினை மட்டும் எடுத்துடுறாரு. இந்த விஷயம் மயிலுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. யாருக்கும் தெரியாமல் மயிலோட நகையை எடுத்து இங்கே தன்னுடைய பேக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்ட சரவணன், இன்னைக்கு சாப்பிடக்கூட வேண்டாம், முதல்ல போய் இதை அடகு வச்சு நம்ம 21,000 ரூபா பணத்தை வாங்கிடணும், இந்த பணத்தை கதிர்கிட்டையும் கொடுத்துடணும், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். என் தம்பி கதிர் எனக்காக எம்புட்டு ஹெல்ப் பண்ணியிருக்கான், அவனுக்கு உடனே பணத்தை திருப்பி கொடுக்காம இருந்தால் எப்படி, நான் அவனோட அண்ணனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் இங்கே சீக்கிரமாக சாப்பாடு போடு மயிலு, நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே கோமதியும், என்னடா இப்போ தான் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம், அதுக்குள்ளே உன்னுடைய வேலைக்கு கிளம்பிட்டியா, எப்பயுமே லேட்டாக தானே கிளம்புவ அப்படின்னு சொல்ல, வெளியில் கொஞ்சம் முக்கியமான வேலைகள் இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்கணுமா, அதான் கிளம்பிட்டேன், சரி நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன், இப்போ நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு சரவணன் ரொம்ப சீக்கிரமாகவே வேலைக்கு கிளம்பிடுறாரு. இதை பார்த்த பாண்டியன், என்னாச்சு இந்த சரவணனுக்கு, முகமும் சரியில்லை, வெளியில் வேற ரொம்ப பதட்டமாக கிளம்பி போகிறான், ஏன்பா மயிலு உண்மையாகவே இவன் வேலைக்கு தான் கிளம்புறானா என்ன அப்படின்னு கேட்க, ஆமாம் மாமா என்ன விஷயம்னு தெரியல, கொஞ்சம் பதட்டமாக இருக்க மாதிரி தான் தெரியுது, போயிட்டு வரட்டும், என்ன ஏதுன்னு அப்புறமா கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலு தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. கடைக்கு போன சரவணன் இந்த நகையை எப்படியாவது அடகு வச்சிடணும், அதன் மூலமாக பணம் வாங்கிடணும்னு நினச்சிக்கிட்டு அங்கே கடையில் போய் இந்த நகையை அடகு வைக்கணுங்க, இது என்னுடைய ஒய்ஃபோட நகை தான் அப்படின்னு சொல்லி கொடுக்க அவங்களும் அந்த தங்கமயிலோட நகையை வாங்கிக்கிட்டு உரசி பார்க்குறாங்க. உரசி பார்த்ததுக்கப்புறமா அது தங்கம் இல்லை கவரிங் தான் அப்படின்னு கண்டுபிடிச்ச அந்த கடையோட ஓனரும் இங்கே சரவணன் கிட்ட, என் தம்பி இது உண்மையாகவே தங்கம் தானா, இது தெரிஞ்சுதான் நீங்கள் கொண்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாங்க என் ஒய்ஃபோட நகை தான், அவங்க வீட்டிலேருந்து போட்ட நகைங்க, 80 பவுன் போட்டாங்க, ஏதோ அவசரத்துக்காக ஒரே ஒரு செயினை மட்டும் கொண்டு வந்தேன், இது முழுக்க முழுக்க தங்கம் தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்ப்பா போய் சொல்லிட்டு இருக்க, கவரிங் நகையை கொண்டு வந்து தங்கம்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு போய் ஏமாத்திடலான்னு பார்க்குறியா அப்படின்னு அந்த கடையில் உள்ள எல்லாருமே ரொம்பவே சத்தமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டு சரவணன் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன சொல்கிறாங்க, நான் மயிலோட பாக்ஸிலேருந்து தங்க நகையிலேருந்து தானே இதை எடுத்துகிட்டு வந்தேன், அப்படி இருக்கும்போது இந்த நகை எல்லாமே தங்கம் தான்னு அம்மாவும் சொன்னாங்க அன்னைக்கு, அது மட்டும் இல்லாமல் மயிலும் நேற்று அதை தானே எடுத்து பார்த்துட்டு இருந்தா, இது எப்படி கவரிங்காக மாற முடியும், தங்க நகைன்னு நினச்சி தானே இதை கொண்டு வந்தேன், இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ண சரவணன் மறுபடியும் அந்த கடையோட ஓனர்கிட்ட, அண்ணா நல்லா உரசி பாருங்கண்ணா, இது தங்க நகை தான், நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா இது தங்கமாக இருந்தால் எங்களுக்கு தெரியாதா, மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லி ஏமாத்த பார்க்குறியா, நீ பொய் சொன்ன அதை நம்பிடுவோமா, உன்னை மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்போம், இங்கே எத்தனை கஸ்டமர் வராங்க, உன்னை மாதிரியாப்பா ஏமாத்துறதுக்காக வராங்க, அங்கே பாரு இங்கே கடை ஃபுல்லாக கஸ்டமராக தான் இருக்காங்க, உன்னை மாதிரி ஆளுங்களும் சில பேர் வந்து ஏமாத்தலான்னு வரதான் செய்கிறாங்க, இந்தாப்பா உன் நகையை எடுத்துகிட்டு போறியா இல்லை நாங்கள் போலீஸை கூப்பிட்டுட்டா அப்படின்னு கேட்க ரொம்பவே பயந்து போயிடுறாரு சரவணன். இங்கே சரவணன் ரொம்பவே அவமானப்பட்டதால் சரவணனுக்கும் கோவம் வருது. ஏங்க நான் உண்மையை சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்னவோ நான் வேணும்னே உங்களை ஏமாற்ற வந்த மாதிரியும் இந்த கவரிங் நகையை கொண்டு வந்து பணத்தை வாங்கிட்டு போய் ஏமாத்துற ஆளெல்லாம் நான் கிடையாதுங்க அப்படின்னு பிரச்சனை பெருசாயிருது. அதனால அங்கே உள்ள ஓனரும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சிடுறாங்க. அங்கே வந்த போலீஸும் சரவணனை பிடிச்சிட்டு, ஆமாம் தம்பி நீ எங்கேருந்து வர, எதுக்காக இந்த நகையெல்லாம் கொண்டு வந்த அப்படின்னு கேட்க, இது என்னோட ஒய்ஃபோட நகை தாங்க, எனக்கு பண தேவை இருக்குன்னு கொண்டு வந்து வைக்க வந்தா இவங்க இதெல்லாம் தங்கம் இல்லை கவரிங்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு சரவணன். அதுக்கு அந்த ஓனரும், பாருங்க சார் உங்க முன்னாடியே நான் உரசி காமிக்கிறேன், தங்கமாக இருந்தால் இந்த கலரில் இருக்கும், ஆனால் இது கவரிங், அங்கங்கே கலர் மாதிரி இருக்கு பாருங்க, இதை கூட பார்க்காம ஏதோ ஒய்ஃபோட நகைன்னு நம்பிக்கையாக கொண்டு வந்து எங்களை ஏமாத்த வர வந்திருக்காரு சார், எங்களை பார்க்க உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்ல அங்கே வந்த போலீஸும் இதே மாதிரி தான் நிறைய பேர் ஏமாத்த வராங்க, நீங்கள் நம்பி எது பண்ணிடாதீங்க பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கையோட சரவணனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. அங்கே கூப்பிட்டு போன போலீஸும் சரவணனை நிற்க வச்சு கேள்வி கேட்டு ரொம்ப திட்டி அவமானப்படுத்துகிறாங்க. இங்கே உடனே சரவணன், என்ன சார் இது, நான் என்னவோ தங்க நகையை அடகு வச்சு பணத்தை வாங்கிட்டு வேலைக்கு போகலான்னு பார்த்தா இப்படி இங்கே வரைக்கும் கூப்பிட்டு வந்துட்டீங்களே சார், நான் அப்படி என்ன சார் தப்பு பண்ணிட்டேன்? நான் யாரையும் ஏமாத்துறதுக்காக கவரிங் நகையை கொண்டு போகவே இல்லை சார். வேணும்னா நீங்கள் ஃபோன் பண்ணி எங்கள் வீட்லேயே கேளுங்க, எங்கள் வீட்டில் யாரும் கவரிங் நகை பயன்படுத்தவே மாட்டாங்க, அது அம்புட்டும் தங்கம் சார் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஆனால் போலீஸ் நம்புறதாவே இல்லை. உடனே சரவணன், சார் எங்கள் அப்பாவுக்கு வேணால் ஃபோன் போட்டு கேளுங்க சார், நான் நம்பர் தரேன் சார்னு சொல்ல, முதல்ல அதை கொடு தம்பி, என்ன ஏதுன்னு ஒழுங்காக அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சாதான் நீ எதுக்காக இப்படி செஞ்ச, அந்த கடையில் போய் எதுக்காக ஏமாத்த கவரிங் நகையை கொண்டு போனன்ற உண்மை எங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாண்டியன் கடையில் வியாபாரம் பார்த்துட்ருக்காரு, வேலை எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காரு. அந்த சமயம் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறோம், உங்கள் பையன் சரவணன் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்காரு, உடனே நீங்கள் வாங்க, என்ன ஏதுன்ற விவரத்தை இங்கே வந்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்ட உடனே இங்கே பாண்டியன் ரொம்பவே பதறி போயிடுறாரு. டே பழனி, என்னடா ஆச்சு? இவனவோ காலையில் சீக்கிரமாக வேலைக்கு போகணுன்னு சரவணன் கிளம்பி போனால் இப்போ என்னவோ போலீஸ் ஃபோன் பண்ணி அவன் ஸ்டேஷனில் இருக்கிறதா சொல்கிறாங்க, ஏதாவது பிரச்சனையாடா, உங்களுக்கு எதுவும் தெரியுமா அப்படின்னு கேட்க ஒரு பக்கம் செந்தில், இன்னொரு பக்கம் பழனி ரொம்பவே பதறி போயிடுறாங்க. என்ன ஏதுன்னு தெரியலையே மச்சான், அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலும் பாண்டியனும் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கறதுக்காக இங்கே சரவணன் பார்க்கவும் இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. இங்கே சரவணன் அழுதுகிட்டே நிற்கிறாரு. அங்கே வந்த பாண்டியன், டே சரவணா என்னடா செஞ்ச, சீக்கிரமாக வேலைக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்பும் போதே நினச்சேன் அப்படின்னு பதட்டமாக அங்கே வந்த பாண்டியன், டே சரவணா என்னடா செஞ்சு வச்சிருக்க, எதுக்காக உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். சார் என் பையன் தப்பு பண்ணவே மாட்டான், நான் என்ன சொன்னாலும் அதன்படி தான் சார் செய்வான், இவன் என்ன சார் தப்பு பண்ணியிருக்கான், எதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்க, வேற என்னங்க, கவரிங் நகையை காலங்காத்தால எடுத்துகிட்டு போய் இதுக்கு உண்டான பணத்தை கொடுங்கன்னு கடைக்காரங்க கிட்ட பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காரு, தங்க நகைன்னு ஏமாத்தலான்னு பார்த்துருக்காரு. அவங்க உரசி பார்த்து இது எல்லாமே கவரிங்கிற உண்மையை சொல்லிட்டாங்க, அதனால தான் நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுருக்கோம், இது எல்லாமே உங்கள் நகையான்னு பாருங்கன்னு சொல்ல, ஆமாம் சார் என் மருமகளோட நகை தான், இது எதுக்குடா கொண்டு போன அடகு வைக்கிறதுக்குன்னு கேட்குறாங்க. உடனே சரவணன் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாரு. இல்லைப்பா பணம் தேவைப்பட்டுச்சு, அதுக்காக தான்ப்பா எடுத்துகிட்டு போனேன், ஆனால் மயிலோட நகை கவரிங்னு சொல்லிட்டாங்கப்பா, தங்க நகைன்னு தான் நேற்று கூட மயில் என்கிட்ட இந்த நகையெல்லாம் எடுத்து காமிச்சா அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியன், ஏதோ தப்பு நடந்திருக்கு சார், இவன் மேலே எந்த விதமான தப்பும் இல்லை, அவன் அப்படி செய்கிற ஆளும் இல்லை சார், இந்த ஒரு தடவை மன்னிச்சு விடுங்க, இனி இப்படி நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே போலீஸும் உங்கள் முகத்துக்காக தான் விடுறேன், ஏற்கனவே உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் ஒரு கடையோட ஓனராக இருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால தான் இப்போதைக்கு உங்கள் பையனை விடுறேன், மறுபடியும் இப்படி நடந்தால் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே பாண்டியன் ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி இங்கே சரவணனுக்காக போலீஸ் ஸ்டேஷனில் பாண்டியன் கையெழுத்து போட்டு தன்னுடைய பையனை வெளியில் கூட்டிகிட்டு வராரு. இங்கே வந்த பாண்டியன், பாரு சரவணா, உன்னால் எவ்வளோ அவமானமாக இருக்குன்னு, போகிற வரவங்க எல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க என்னை பார்த்துட்டு வேற போகிறாங்க, உன்னால் நீ எங்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டி இருக்குன்னு பார்த்தியா, வீட்டில் நீ மட்டும்தான் என் பேச்சை கேட்டு நல்லபடியாக நடக்கிறேன்னு நினச்சேன், ஆனால் உன்னால் இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வர வரைக்கும் ஆயிடுச்சு, ஆமாம் எதுக்காக மயிலோட நகையை நீ கொண்டு வந்தேன்னு சொல்ல, அப்பா அது மயிலோட கவரிங் நகைப்பா, நான் அது தங்க நகையே இல்லை, அதை பற்றி யோசிக்காம நான் என்னவோ தங்க நகைன்னு கொண்டு போய் கொடுக்க போய் தான்ப்பா இவங்க என்னை இங்கே வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் என்னப்பா வேணும் நான் செஞ்சேன், முதல்ல இந்த நகையை கொண்டு போய் மயிலுக்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்ல, இங்கே பாண்டியன் இந்த கதிரும் செந்திலும் தான் என் பேச்சை கேட்காம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறாங்கன்னு பார்த்தேன். இப்போ நீ வேற ஆரம்பிச்சிட்டியாடா, அப்படி என்னடா உனக்கு பண தேவை வந்தது? காலையில் வேலைக்கு கிளம்பும் போதே என்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போயிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு ஏதோ அடகு வைக்க போகிறேன்னு சொல்லி அங்கே போய் உன்னால் பெரிய பிரச்சனையே வந்துருச்சு அப்படின்னு இங்கே சரவணனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு பாண்டியன். அப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன ஏதுன்னு ரொம்ப பதட்டமாக வந்து கேட்க பாண்டியன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி, ஆமாப்பா மயிலு, இது என்னவோ கவரிங் நகைன்னு கடையில் உள்ளவங்க சொல்ல போய் இங்கே பெரிய பிரச்சனையே ஆயிடுச்சு. இது உன்னுடைய நகை தானே, இது தங்க நகையாக இருந்தால் அடகு வைக்கும்போது பணத்தை தானே தந்திருப்பாங்க, அப்புறம் எதுக்குப்பா என் பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? நான் இப்போ இவனால் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். இது உண்மையாகவே தங்கமா இல்லை கவரிங்கா? இது கவரிங் நகைன்னு எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. ஆமாம், கவரிங் நகையை எதுக்குப்பா தங்க நகைன்னு சொல்லி நீங்கள் என்னவோ ஏமாத்திட்டு இருக்க மாதிரில இருக்குது அப்படின்னு இங்கே பாண்டியன் கேள்வி கேட்க ஆரம்பிக்க, ஒரு பக்கம் சரவணன் ஜெயிலு வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரா, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரா அப்படின்னு மயிலு பதட்டமாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் என்னுடைய நகைலாம் கவரிங்கன்னு இங்கே இவங்க எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாங்க. இங்கே பாண்டியனும் சரவணனும் தங்கமயில நிற்க வச்சு மாற்றி மாற்றி கேள்வி கேட்க, என்னுடைய நகை எல்லாமே கவரிங் தான்ற உண்மையை சொன்னால் வசமாக மாட்டிப்பேன், எங்கள் அம்மாவும் வந்து இந்த நகையை வாங்கிட்டு போகலை, இப்போ இந்த நகையால் என் வீட்டுக்காரரு இவ்வளோ தூரம் அவமானப்பட்டிருக்காரே அப்படின்னு உண்மையை சொல்ல முடியாமல் சரவணனுக்கு நடந்த விஷயத்தையும் யோசனை பண்ணி பார்த்து தங்கமயில் அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மயிலு மேலே சரவணன் ரொம்பவே கோவப்படுறாரு.